வியாபாரம் பெருகிறப்போ குதிரை வந்திருக்கு. அராபிய குதிரைகள், அராபிய நாட்டிலேருந்து தான் குதிரை வந்ததாக எல்லா செய்தியிலையும் நம்ம பார்க்குறோம். உடனே அரசன் சொன்னால், நமக்கு குதிரை, அந்த இன்னொன்று பாருங்கள், எவ்வளோ கெட்ட புத்தி அந்த வெளிநாட்டுக்காரங்களுக்கு, குதிரைக்கு லாடம் அடிக்க வேண்டும் என்பதை சொல்லியே கொடுக்கலையாம். அப்போ என்ன ஆகும், இவங்க வந்து அந்த குதிரையை கொண்டாந்து நல்லா எல்லாம் பளபளன்னு சாப்பாடெல்லாம் போட்டு ஓட விட்டால் என்ன ஆகும், கால் நகம் தேஞ்சு போகும். தேஞ்சு போனால் சீழ் பிடித்து 10 வருடம் வாழ வேண்டிய குதிரை 2 வருஷத்தில் இறந்து போயிடும். திரும்பி 100 குதிரை வாங்க வேண்டியது. இப்படியே பாண்டியர்களின் பொருளாதாரம் மிகவும் பாழ்படுவதற்கு இந்த குதிரை வியாபாரம் காரணமாக அமைந்தது என்று ஒரு வரலாற்றாசிரியர் பதிவு செய்கிறார். அப்போ என்னாச்சு, ஒரு குதிரை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பொண்ணு, அவரை ஒரு 100 பேரையும் கூட்டிகிட்டு அப்படியே போகின்றார். ஆவுடையார் கோவில் திருக்கானப்பேர் வழியாக இறைவனை வணங்கிவிட்டு திருப்பெருந்துறை வருகின்றார். திருப்பெருந்துறைக்கு தான் இன்றைக்கி நம்ம ஆவுடையார் கோயில்னு சொல்கிறோம். அந்த கோவிலுக்கு வருகின்றார். ஆவுடையார் கோயிலில் ரொம்ப சிறப்புங்க, மணிவாசக பெருமானுக்கு தனி சன்னதி உண்டு. அங்கே வந்து நவக்கிரகங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல தனி மாணிக்கவாச சன்னதினா எதுக்கு வந்து 9 தூணில் நவக்கிரகங்கள், இங்கே இருக்கிற மாதிரிலாம் இல்லை, 9 தூண்கள், அதில் நவக்கிரகங்கள். மேலேயே இதே மாதிரி விதானத்தில் 12 ராசிகள். அங்கு இறைவனுக்கு என்னென்ன வழிபாடு உண்டோ அதை விட அதிகமான வழிபாடு மாணிக்க வாசகருக்கு உண்டு. ஆவுடையாரில் வந்து மேலே சிவன் கிடையாது, அப்படியே சாதத்தை அப்படியே போட்டு கொதிக்க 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 வெள்ளை வெள்ளையேன்னு சாதம், அதுதான் படையல். ரொம்ப அழகு கீரை உண்டு, அந்த மத்தியான சாப்பாட்டில் கீரை உண்டு சுவாமிக்கு. அந்த கொடுங்கைன்னு சொல்லுவாங்களே, அது வந்து அவ்வளவு அழகு. அது அதனுடைய சிற்ப வேலைக்கு ஈடே கிடையாதான். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைந்த திருப்பெருந்துறை. ஏன் எனக்கு வந்து நம்ம நினச்சதும் மாணிக்க வாசகர் நினச்சா 2 ஊர், ஒன்று திருப்பெருந்துறை, இன்னொன்று திரு உத்தரகோசம் மங்கை. அந்த மெய் சிலிர்ப்புங்கிறது அந்த பேர் சொல்கிறப்ப எனக்கெல்லாம் வந்துடும். சில சமயம் பாடுறப்ப நல்லா அழுதுருவேன், அவ்வளவு அருமை திருப்பெருந்துறை திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள். ஏன் இந்த ஊருக்கு வந்து திருப்பெருந்துறை, துறை அப்படின்னா கரையேறுற இடம். இப்போ நீங்கள் எப்படியோ கடலில் போயிட்டுருக்கீங்க, துறைனா அப்படி ஓரமாக ஒதுங்குற இடம் திருப்பெருந்துறை. பெருந்துறை பெரிய ஓரம், பெரிய கடற்கரை பகுதி. எந்த கடல்ல இருந்து நம்மை அது காக்கின்றது என்றால் பிறவியாகிய பெருங்கடல். ஒரு பெரிய பிறவிங்கிற கடலை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த கடலில் மூழ்கி இருக்கின்ற நம்மை அந்த கடலில் மூழ்காத வண்ணம், பிறவியில் மூழ்காத வண்ணம் காத்து ஒதுக்குகின்ற ஊர் திருப்பெருந்துறை. அதை யார் சொல்கிறா பாருங்க, கடவுள் மாமுனிவர். வெம்பிறவி வேலைதனில் வீழ்பவர்கள் எல்லாம் நம்பு சிவநாமம் எனும் நற்புனை பிடித்தால், நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்றால் எம்பரன் அருட்கரையில் ஏறு துறை. அந்த நமச்சிவாயத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே அருளோடு உங்களை ஒரு கரையில் சேர்ப்பான். அந்த துறை எது? அம்புவி மொழிந்துள்ள பெருந்துறை. அதுதான் பெருந்துறை. அதனால தான் அந்த ஊருக்கே அந்த பேர் வந்தது.